பொதுக்குழு கூட்டம் மற்றும் அதனுடைய தீர்மானங்கள் எதிர்த்து ஆறு வழக்குகள் கொடி சம்பந்த சின்ன சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கு மொத்தம் ஏழு வழக்குகள் எல்லா வழக்கிலையும் ஒருங்கனையும் தான் முடிக்கணும் இப்போ பதில் மனு தாக்கல் முடிக்கணும் அந்த இந்த கொடி மற்றும் சின்ன தவத்தில் மித்த ஆறு வழக்கு இருக்குல்ல அந்த ஆறு வழக்குகளுமே வந்து எல்லா சிவில் வழக்குகளையுமே வந்து ஆறு மாதத்தில் முடிக்க சொல்லி போட்டிருக்காங்க இப்போ இரண்டு தரப்பை இப்போ வந்து இப்போ பதில் மனு தாக்கல் பண்ணியாச்சு பதில் மனு தாக்கல் பண்ணோம்னா இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணி ட்ரையல் ஸ்டார்ட் பண்ணாங்க ஸோ ஆறு மாதத்தில் முடிக்கிறதுக்கு வந்து நிச்சயமாக வந்து தகுந்த கால அவகாசம் இருக்குது அது நிச்சயமாக வெற்றி பெறுவோம் அதில் அதில் வந்து விசாரணை குறுக்கு விசாரணை எல்லாம் வந்து எங்களுக்கு சாதகமாக வரும் அதில் வந்து கண்டிப்பாக வந்து அது தொடர்ச்சியான நடவடிக்கைகளில் வந்து பார்க்கும்போதே வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பாராளுமன்ற தேர்தல் அதில் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான வந்து அந்த அணி வந்து பெற்ற வந்து தோல்வி மற்றும் வந்து கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் வந்து தனியாக தனி தனிப்பட்ட முறையில் ராமநாத பாராளுமன்றத்தில் நின்று பெற்ற வாக்குகள் மற்றும் வந்து அந்த பிஜேபி கூட்டணியை சேர்ந்து இணைந்து பெற்ற வாக்குகள் எல்லாம் பார்க்கும்போது வந்து தொண்டர்கள் வந்து அந்த ஒருங்கிணைந்து அதிமுக தான் விரும்புகிறாங்க அது வந்து ஓ பன்னீர்செல்வம் ஐயாவையும் மற்றும் வந்து கட்சியை விட்டு நீக்கினது வந்து தவறுன்னு தொண்டர்கள் அனைவரும் வந்து சொன்ன கருத்து வந்து எங்கள் நீதிமன்ற தீர்ப்பில் எதிரொலிக்கும் நாங்கள் விரும்புகிறோம்